இங்கேயே இப்போவே எத்தனையோ புது விஷயங்கள் ஆரம்பமாகுது.
எனக்கு அது ஆப்ஷனும் தெரியல. என்னமோ ஒன்று போட்டு வருது எனக்கு கீழே மெசேஜ், என்ன மெசேஜ்னு தெரியல.
ஒருத்தர் தன் கூட்டணியை ஆரம்பிக்கிறாரு, இன்னொருத்தர் ஆரோக்கியத்துக்கு புது இலக்கு வைக்கிறாரு. ஒருத்தரோட வியாபாரத்துல இன்னைக்கு மறுபடியும் முதல் நாள்.
Thank you.
அப்புறம் இங்க ஒருத்தர் தன்னோட புது உலகத்தை உருவாக்குறாரு.
டீயை குடிச்சிட்டு அவ்வளோதான், டியூட்டி கிளம்பிடலாம்.
ஜென்ராலி மற்றும் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா இணைந்து உருவாக்கியதுதான் ஜென்ராலி சென்ட்ரல் லைஃப் இன்சூரன்ஸ்.
நான் போனால் டீ அவ்வளோவா எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லை.
நாங்கள் உங்கள் ஒவ்வொரு புதிய தொடக்கத்திற்கும் துணை இருப்போம். ஜென்ராலி சென்ட்ரல் லைஃப் இன்சூரன்ஸ் உங்களது லைஃப் டைம் பார்ட்னர்.
என்றைக்குமே நம்ம காசில் குடிக்கிறது ஒரு மதிப்பு.
எண்பத்தெட்டு எண்பத்தி எத்தனைப்பா? மூணா?
கலர் கொடுக்க தெரியல.
அதான் நிப்பாட்டிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
நான் லைவ்ல பேச முடியாமல் இருந்தேன். சரி அப்படி விட்டேன் நான், ஒன்றும் சொல்லாமல். நான் இந்த ஒரு டீ குடிக்கிற நேரம் தான் எனக்கு வந்து டைமிங்கு. நான் என்ன பாட்டு போட்டு விடுன்னு பார்த்தா பாட்டே போட்டு விடலை, வெறும் விளம்பரத்தை மட்டும் ஓட்டிகிட்டே கிடக்குது. இது நான் வரும்போதெல்லாம் ஒரு பாட்டு நிம்மதியாக போட மாட்டேங்குது.
பாஞ்சு ரூபா இருக்கு.
ஆனால் இளையராஜா சொர்ணலதா மட்டும் போட்டு வச்சிருக்கு, அந்த பாட்டு வரமாட்டேங்குது வேற. மழை வருது வேற, அதனால இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் டீயை குடிச்சிட்டு ஆஃப் பண்ணிட்டு குடு குடுன்னு ஓடி போயிரு.
சாப்பிடுவாங்களா? இல்லையா?
ஆனால் இந்த எலும்பு வலிக்குது, என்னென்ன பண்ணுறது?
பிசியோதெரபியை தான் பார்க்கணும்.
பிசியோதெரப்பி தானா?
அவங்களுக்கு தான் அது.
அவன் பாட்டுக்கு லிஸ்ட்டு போட்டு காசை கொடுத்துட்டானா?
எக்ஸசைஸ் போட்டு வருவாங்க.
எனக்கு லட்சக்கணக்கில் ஆப்பு வச்சிருந்தா நான் என்ன பண்ணுறது?
லட்சக்கணக்காக தனியாக போகணும்.
நான் எப்போதுமே வந்து டாக்டரை நம்ப மாட்டேன், சித்த வைத்தியத்தை நம்புவேன். அதனால் எண்ணெயும் தைலமும் தான் போடுறேன். அது மேலே அப்படி கையை வச்சு வச்சு எடுக்கிறோம்ல, பம்பை வச்சு வச்சு எடுக்கிறோம், அதில் கை ரொம்ப வலி வந்துடுது.
இந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? பெரிய கொடுமையா இருக்கு.
டீ குடிக்க முடியல பாருண்ணே,
கேட்பாங்க, எக்ஸசைஸ் வாங்க
இந்த டீயை குடிக்க முடியல, கை தூக்கி பேலன்ஸ்.
பிசியோதெரபி பாரு, சரியா
அப்புறம் யாராவது டாக்டர் இதை பார்த்துட்டு ஏதாவது வந்து கேட்ட போகிறாரு. இப்போ வந்து நிப்பாட்டுறான் பாரு லூசு பையன் பிவிடி.
நிப்பாட்டிட்டான்.
காலை நம்ம வரும்போது நிப்பாட்ட மாட்டான்.
இந்த பஸ்ஸு தானே அது?
ம்
நிப்பாட்டாம போதா?
பிவிடி அந்த ஏபி கேபிஎஸ்ஸா ஆ திருநெடுங்குளம் வண்டி.
ஏபிஏ
நான் ஏறுறேன்னா அவனுக்கு தான் லாசுன்ட்டு போயிட்டே இருப்பேன். என்னண்ணே? ஐயோ, மெயின் மெசேஜ் மெயினான கண்டென்ட் போடணும்னு நினச்சேனே. வந்து வீ- வீம்புக்குனே வண்டியை வந்து பெட்ரோல் ஆஃப் பண்ணவே மாட்டேங்கிறானுங்கண்ணே வண்டியை.
டீ ஒன்று ஒரு ஒன்று.
நேற்று இதில் வேற சவுடாலாம் என்கிட்ட பேசுகிறானே, நீ என்ன எல்லா பங்கையும் ஆஃப் பண்ணாமல் போடுறாங்க, நீ ஆஃப் பண்ணாமா போட மாட்டேங்கிற அப்படின்னு. நான் சொன்னேன், நான் நல்லதுக்கு தானேங்க நான் சொல்கிறேன், அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
அது இல்லையா?
அது சைலன்ஸில் போட்டால் வெடிச்சிருண்ணே, அது சொன்னால் புரிஞ்சுக்க தெரிய மாட்டேங்குது. இதாங்கண்ணே, நன்றி. சரி, வணக்கம். அன்பானவர்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி. வேலைக்கு நேரமாச்சு, மழை வருது வேற. Okay, bye.